சார்
இருபத்தி ஒன்னாம் தேதி காவல்துறை அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி எல்லா விதமான ஏற்பாடுகளும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ போலீஸ் என்னென்ன கேட்டிருந்தாங்க சார் நமக்கு? நாற்பத்தி ரெண்டு கேள்விகள்,
அவங்க எந்த நாற்பத்தி ரெண்டு கேள்வி கேட்டிருந்தாருன்னு நீங்க கேட்குறீங்க. அத்தனை கேள்விக்கும் நாங்கள் அதுக்குண்டான பதிலை நாங்கள் கொடுத்துருக்குறோம். எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கோம்.
அதுல முக்கியமான சாராம்சம் என்ன இருக்கு?
அவங்க வந்து பார்க்கிங் இதை வந்து மெயினாக கேட்டாங்க. அதுபடி நாங்கள் வந்து பார்க்கிங்க்கு இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ஏக்கர் ஒரு இடத்துல, ஒரு இடத்துல நூற்றி இருபத்தி ஏழு ஏக்கர்னு பிரித்து பிரித்து எடுத்திருக்கிறோம். அந்த இடத்துல பஸ் வசதி, காரு எல்லாமே விடுறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது.
உங்க போலீஸார் எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்குறீங்க? எத்தனை போலீஸார் பாதுகாப்பு தரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க?
அது வந்து அவங்க வந்து இன்னொரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு சொல்லுவாங்க. இப்போது எங்களுக்கு காவல்துறை அனுமதி வழங்கி.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ மாநாடு தலைவர் தளபதியுடைய இரண்டாவது மாநில மாநாடு பார்த்தீங்கன்னா இன்னொரு கொஞ்ச நாள், அதாவது ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி மிக பிரம்மாண்டமாக நடக்க போகுது. ஸோ நம்ம எதிர்பார்த்ததை விட டபுள் ட்ரிபிள் மடங்கு பார்த்தீங்கன்னா வேலைகள் நடந்துட்டுருக்கு. ஸோ பயங்கர எங்கேஜிங்காக இருக்குங்க. அந்த மாநாடோட ஒவ்வொரு அப்டேட்ஸ் வரும்போது மிகப்பெரிய லெவலில் எங்கேஜிங்காக இருக்குது. நிறைய விஷயங்கள் அப்டேட் பண்ணியிருக்காங்க. விக்கிரவண்டிக்கும் மதுரை மாநாடுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏகப்பட்ட விஷயங்கள் மாற்றிருக்காங்க. ஸோ அதோட ரூட்டே பயங்கரமாக இருக்குது. இருந்தாலும் நெகட்டிவிட்டி பரப்புறதுக்கு ஒரு சைடு டீம் தனியாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றியெல்லாம் நீங்கள் பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு வந்திருக்கு. ஸோ மாநாடோட ஒரு லிஸ்ட் ஒன்று அனௌன்ஸ் ஆயிருக்கு. எப்பவுமே ஒஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க அந்த டீம் சைட்லேருந்து, அதாவது தலைமையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்தந்த வேலைக்கு இந்தந்த இன்சார்ஜுன்ட்டு. ஸோ முதல் லிஸ்ட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த லிஸ்ட்டில் ஸோ அஸ்வின் ஆகிய என்னோட பேரும் அதில் வந்திருக்கு. ஸோ அதை பற்றிலாம் இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாநாடுனாலே பார்த்தீங்கன்னா எல்லாரும் மைண்டுக்கும் வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா விக்கிரவண்டி தான் சொல்லுவேன். கண்டிப்பாக நம்ம தோழர்கள் எல்லாருமே விக்கிரவண்டி தான் அவங்க மைண்டில் இருக்கும். இதுக்கு முன்னாடி பேசப்பட்ட மாநாடு என்னென்னா நம்ம ஜெனரேஷன், அதாவது நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் பெருசாக அதை உணர்ந்திருக்க மாட்டோம். நம்ம பெருசாக அதை பார்த்தோம் இல்லை. கேள்விப்பட்டதை வச்சு பார்க்கும்போது விஜயகாந்த் அவர்கள் இதுக்கு முன்னாடி போட்ட மதுரை மாநாடு மிகப்பெரிய லெவலில் இருந்தது. மீதி எந்த கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் மாநாடு அப்படி வந்தது கிடையாது. Maximum ten lakhs, five to ten லேக்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா இருக்க வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் அது முன்னாடி முன்காலங்கள் எல்லாம் டிவி கிடையாது, சோஷியல் மீடியா கிடையாதுன்றனால கரெக்டான நம்பர் தெரிய வராதுன்ற மாதிரி எல்லாருமே பேசிக்கிறாங்க. ஆனால் நம்ம கண்ணால் பார்த்து வியந்த ஒரு மாநாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா விக்கிரவண்டியை சேர்ந்த மாநாடு தான். நம்ம தலைவரோட மாநாடு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் கிட்டத்தட்ட தேர்ட்டீன் லேக்ஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம தோழர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. மிகப்பெரிய லெவலில் வெற்றின்னு சொல்லி மிகப்பெரிய இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அந்த விஷயத்தை. ஸோ நம்ம எல்லாருமே வீடியோஸு ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருப்போம். அதை விட ட்ரிபிள் மடங்கு பார்த்தீங்கன்னா, அதாவது விக்கிரவண்டியில் இரநூறு ஏக்கர்னா மதுரையில் ஐநூறு ஏக்கர் பார்க்கிங்க்கு தனியாக, தண்ணிக்கு தனியாக, ஃபுட்டுக்கு தனியாக, எல்லாத்துக்குமே தனித்தனியாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய லெவலில் விஜயனா இந்த இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேட் பண்ணுறது என்னென்னா மக்களுக்கு எந்த இடையூறும் வரக்கூடாது. மாநாடு எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருந்தாலும் மக்கள் ஐயோ என்னடா இது வெயில் அடிக்குது, என்னடா தண்ணி கிடைக்கல, என்னடா சாப்பாடு கிடைக்கலன்ற ஒரு ஒரு கசப்பான அனுபவம் எதுவுமே நடக்கக்கூடாதுன்றதுல மிக கவனமாக இருக்காருன்ற நியூஸ் தான் நம்ம கேள்விப்பட்டேன். ஸோ ரீசெண்டாக ஒரு நியூஸ் சேனலுக்கு அங்கே ஒர்க் பண்ணுறவங்க கொடுத்த பேட்டி ஒன்று பார்த்தேன். ஸோ தண்ணி வந்து பைப்பெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோலாம் நான் சொல்லியிருந்தேன், உட்கார்ந்த இடத்துக்கே பாக்ஸ் பாக்ஸாக போடுறாங்கன்னா அந்த இடத்துக்கே பார்த்தீங்கன்னா டேப் அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ அங்கே ஒரு சுவிட்ச் போட்டால் தண்ணி ரொம்பவும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வர மாதிரி, அதாவது ஆயிரம் டன் கணக்கில் பார்த்தீங்கன்னா டேங்க்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தண்ணி வந்து மக்களுக்கு கொடுத்துட்டே இருக்கணும், தோழர்களுக்கு கொடுத்துட்டே இருக்கணும். யார் யார் வராங்களோ அவங்க பார்த்தீங்கன்னா தண்ணி தட்டுப்பாடு இருக்கக்கூடாதுன்ற அளவில் மிகப்பெரிய லெவலில், அதாவது எந்திரிச்சு போய் தண்ணி குடிச்சா அந்த சீட்டு போயிடும், இல்லை அந்த இடத்துக்கு உள்ளே வர முடியாது, க்ரௌட் அதிகமாக இருக்கும், வெளியே ஒன்ஸ் போயிட்டா உள்ளே வர முடியாது, இந்த பல சிக்கல் இருக்கிறனால தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கே பார்த்தீங்கன்னா பைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே வேலை செய்கிறவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் இந்த இதுக்கு முன்னாடி பண்ண மாநாட்டில் இப்படிலாம் பண்ணியிருக்கீங்களா, இந்த தண்ணியை வந்து இந்த பைப் அரேஞ்ச்மெண்ட் நல்லா இருந்தது, இதுக்கு எவ்வளோ செலவாயிடுச்சு அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, கிட்டத்தட்ட தேர்ட்டி இயர்ஸாக பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மாதிரி மாநாடுகள்லாம் பண்ணுறாங்களாம். பிரைம் மினிஸ்டர் வரும்போதுலேருந்து முதலமைச்சர் நிகழ்ச்சியிலேருந்து எல்லா நிகழ்ச்சியும் அவங்க தான் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறாங்களாம். நான் இந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகம் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நாங்கள் பண்ணது கிடையாது. முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றாரு. ஸோ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி யாரும் இதை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லேயே இந்த மாதிரி யாரும் பண்ணதில்லை. அப்போ அந்த ஆங்கர் கேட்குறாரு, இதுக்கு எவ்வளோங்க செலவாகுது? நானும் என்னமோ ஒரு என்னோட ஜட்ஜ்மெண்ட் வச்சு பார்க்கும்போது ஒரு ஃபைவ் லேக்ஸ்க்கு மேலே ஆயிருக்கும் போல இருக்குது இந்த பைப்பெல்லாம் போட்டு பண்ணுறதுக்கு நான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். ஸோ அவர் சொன்னது நிஜமாலே ஷாக்கிங்காக இருந்தது. கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபா பார்த்தீங்கன்னா தண்ணிக்காக மட்டும் செலவு பண்ணுறாரு. வேறு எந்த கட்சி தலைவருங்க இது பண்ணுவாங்க? யோசிச்சு பாருங்கள். ஃபிஃப்டி லேக்ஸ் அந்த பைப் லைன் போட்டு அதை அரேஞ்ச் பண்ணி டேப் போட்டு அந்த தண்ணியோட சிஸ்டம் எல்லாத்துக்குமே டோட்டலாக கிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி லேக்ஸ் கிட்டே ஆயிருக்கான். ஸோ நிஜமாலே மைண்ட் ப்ளோயிங்காக இருந்தது விஜய் இந்த அளவுக்கு வந்து அதை அரேஞ்ச் பண்ணுறாருன்னும் போது. அது மட்டும் இல்லாமல் வாட்டர் பாட்டில்ஸ் வந்து இறங்கியது கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில்ஸ் ஒரு செட்டு வந்து இறங்கியிருக்கு. ஸோ அதில் கூட பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட லேபிள்லாம் போட்டு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா திருவிழா வரும்போது நமக்கு ஒரு ஒரு மாதம் முன்னாடியே அந்த ஒரு ஜோஷ் இருக்கும். ஸோ என்னைக்கு தான் அந்த டேட் வரும், என்னைக்கு நம்ம ஊருக்கு போக போகிறோம், நம்ம ரிலேட்டிவ்ஸை பார்க்க போகிறோம், அந்த என்ஜாய்மெண்ட் எப்படி இருக்கும், வெக்கேஷன் டைம்லலாம் நமக்கு ஒரு மூடு வரும் தெரியுமா? அதே விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துட்டுருக்கு. ஸோ நிறைய பேர், அதாவது அந்த மதுரையை கிராஸ் பண்ணி நிறைய பேர் ஊருக்கு போகிறவங்களாம் காரை திருப்பி ஹைவேல திருப்பி மாநாடை நின்று உள்ளே ஃபோட்டோ எடுத்து அதை சுற்றி பார்த்து போகிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது ஒரு திருவிழா மாதிரி தாங்க இருக்குது. அந்த மண்ணில் காலை வைக்கணும், விஜய் அவர்கள் வரப்போகிற இடத்த பார்க்கணும், ஒரு ஃபோட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து போடணும். ஸோ அது ஒரு பொருட்காட்சி மாதிரியோ இல்லை ஒரு லீவ் டைமில் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது அந்த இடத்த பார்க்குற மாதிரியோ விஜய் அண்ணன் வரப்போகிற இடம், அதாவது மாநாடு முடிஞ்சு கூட கிடையாது, மாநாடுக்கு முன்னாடி அந்த ரேம் பாக்கில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறது நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் வேறு எந்த மாநாடுக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காது. இப்போவே அங்கே அங்கேருந்து வர ரிப்போர்ட் என்னன்னா, தலைவா இப்போவே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் உள்ளே வந்து வந்து போகிறாங்க. ஸோ வேலை செய்கிறவங்க மட்டும்தான் இருப்பாங்கன்னு பார்த்தா நிறைய குடும்பம் குடும்பமாக வராங்க.
வந்து அங்கே நின்று பேசுகிறாங்க. விஜய் அவர்கள் எப்போ வருவார், எப்படி இருக்க போகுது, அதை பற்றி டிஸ்கஷன் நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எல்லா குடும்பமும் நிற்கிறாங்க, குழந்தைங்க வராங்க, கேக்கு வெட்டி செலிப்ரேஷன் பண்ணுறாங்க கிரவுண்டில். இவ்வளோ விஷயம் நடக்குதுன்னும் போது ஒரு கட்சி தலைவனுக்கு இதுக்கு மேலே என்னங்க வேணும்? தினமும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் பார்த்தீங்கன்னா நம்ம கழக பொதுச்செயலர் ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா அங்கேயே தான் இருக்கார். ஸோ விக்கிரவாண்டியில் எந்த அளவுக்கு வேலைகள் நடந்தோ, விக்கிரவாண்டி ரொம்ப நாள் நடந்த மாதிரி இருந்தது. ஆனால் மதுரையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துல பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கொடியெல்லாம் நட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் ஸ்டேஜ் எல்லாமே அரேஞ்ச் ஆயிடுச்சு. ஸ்டேஜுக்கு பேக் சைடும் பார்க்கிங் பிளான் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்டில் கிட்டத்தட்ட ஒரு நிறைய ஏக்கர் கணக்கில் வண்டி விடுறதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய சிஸ்டம் பிளான் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக நமக்கு என்னென்ன ரிப்போர்ட்ஸ்ன்னு வரல. ஸோ நம்மளும் கேட்டுட்ருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன அங்கே ஸ்பெஷல் புதுசாக பண்ணுறாங்கன்றதை எடுத்துகிட்டு வந்து சொல்கிறேன். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட் ஒன்று கழக பொதுச் செயலாளர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாநாடு குழுக்கள், மாநாடுக்கு இந்த சேர் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு, ஸ்டேஜ் ஆர்கனைசேஷனுக்கு, நிறைய டிபார்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா டீம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அதே மாதிரி தான் போன வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் விக்கிரவாண்டியில் நடக்கும்போது என்ன பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கத்துக்கு தொகுதி பொறுப்பாளராக போட்டிருந்தாங்க. அதாவது மாநாடுக்கு தொகுதியிலேருந்து இன்சார்ஜ் மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் இந்த வருஷம் முதல் லிஸ்ட்லேயே நம்ம பேர் வந்திருக்கு. அந்த கிராஃபை பார்க்கும்போது எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அது என்ன டிபார்ட்மெண்ட்டில் என் பேர் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப ஆலோசனை மற்றும் பாதுகாப்பு ஒருங்கிணைப்பு குழு, அது அந்த டிபார்ட்மெண்ட்டில் உறுப்பினர் லிஸ்ட்டில் தான் என் பேர் வந்திருக்கு. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மெம்பர் ஆஃப் டெக்னாலஜி அட்வைசர் மற்றும் சேஃப்டி கோஆர்டினேட்டர் கமிட்டி, அதாவது மா மதுரை மாநாடுக்காக நம்மளை அந்த டிபார்ட்மெண்ட்டில் போட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்த லிஸ்ட்டில் நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் நண்பர் தான் ஃபோன் பண்ணி சொன்னார், நண்பா உங்கள் பேர் வந்திருக்கு லிஸ்ட்டில் அப்படின்னும் போது முதல் லிஸ்ட்லேயே நம்ம பேர் வந்திருக்குன்னும் போது ஒரு மாநில நிர்வாகியாகவும் தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டனாகவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நமக்கு இவ்வளோ பெரிய மாநாட்டில் ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய விஷயங்கள் பேக் டு பேக் நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் நமக்கு வர இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஐநூறு ஏக்கருன்னும் போது யோசிச்சு பாருங்கள், மதுரையே குலுங்க போது. சென்னையில் ரீசெண்டாக மாலை மலரில் வந்த நியூஸ் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சென்னை கிழக்கு மாவட்டத்திலேருந்து மட்டும் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பேர் கிட்ட மாநாடுக்கு கலந்துக்க போகிறாங்க. சென்னையில் கிழக்கு மட்டும். அப்போ சென்னையில் எல்லா மாவட்டமும் சேர்ந்தா எந்த அளவுக்கு மெம்பர்ஸ் வருவாங்க இமேஜின் பண்ணி பாருங்கள். ஸோ விக்கிரவாண்டியை விட டபுள் ட்ரிபிள் மடங்கு இருக்க போது சென்னை சிட்டிக்குள்ளேருந்து மட்டுமே இவ்வளோ பேர் அங்கே கிளம்பி போகிறாங்கன்னா அந்த சுற்றி இருக்கிற ஏரியாலாம் யோசிச்சு பாருங்கள். தேனியிலேருந்து வர போகிறாங்க, சேலத்துலேருந்து வர போகிறாங்க, திருச்சிலேருந்து வர போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங்காக இருக்கும். அங்கே இருக்கிற லோக்கல் எல்லாம் விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நிறைய கடைகள்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் விஜய் அவர்கள் வரும்போது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய லெவலில் க்ரௌட் வரும். ஸோ அவங்களுக்கு வருமானம், அதாவது விக்கிரவாண்டியில் எப்படி எங்கள் தலைவர் கால் வச்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவே பரபரப்பாயிடுச்சு. அந்த இடத்துல நிறைய பிஸ்னஸ் ஏற்பட்டது, நிறைய பேர் சந்தோஷப்பட்டாங்க, அந்த ஊர் மக்கள்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அதே மாதிரி மதுரையில் எங்கள் தலைவர் கால் வைக்கும் போதும் நிறைய பேருக்கு பிஸ்னஸ் ஓப்பன் ஆக போகுது. ஹோட்டல்ஸ்லேருந்து ரூம்ஸ்லேருந்து ஃபுட்டு நிறைய விஷயங்கள் மாறுது. லோக்கல் ஸ்டேஷ்னரிஸு, வாட்டர் பாட்டில், இந்த பிரியாணி கடைகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த மாநாடுக்கும் நடக்காது. எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா வேறு கட்சி மாநாடுலாம் நடக்கும்போது நாங்கள் பயப்படுவோம், கடையே திறக்க மாட்டோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேறு கட்சிக்காரங்களாம் வந்தால் சாப்பிட்டா காசு கொடுக்க மாட்டாங்க. அந்த கட்சி பாரை வச்சுட்டு என்கிட்டே நீ காசு கேட்குறியா, நாங்கள் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி கொடி வச்ச காரில் வந்து போவாங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சகோதரர் மாதிரி எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை தான் கொடுத்துட்டு போவாங்களே தவிர, ஆனால் விக்கிரவாண்டியில் எனக்கு நடந்த அனுபவம். ஸோ நாங்கள் இங்கேருந்து டூ வீலர்லேருந்து போனோம். ஸோ நான் போன வீடியோஸ் அன்றைக்கி போட்டிருந்தேன், யார் யார் பார்த்தீங்களோ உங்களுக்கு கனெக்ட் ஆகும். ஒரு கடையில் டீக்கு கூட எங்ககிட்ட காசு வாங்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு அன்பு வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு அமௌண்ட்டை கொடுத்து என்ன பரவாயில்ல வச்சுக்கோங்கண்ணே அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த சந்தோஷம், நான் விஜய் அண்ணன் மேலே அவங்க வச்சிருக்க சந்தோஷமும் எங்ககிட்ட அவங்க அதை ஷேர் பண்ணும்போதும் அந்த மக்கள்கிட்ட இருக்கிற ரெஸ்பான்ஸும் ரொம்ப ரொம்ப செமையாக இருந்ததுன்னே சொல்லலாம். ஸோ மதுரையை மிகப்பெரிய லெவலில் எதிர்பார்க்குறோம். ஸோ ஒரு அந்த ஃபீவர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, கொஞ்ச நாள் தாங்க இருக்குது, இருபத்தொன்று நெருங்கிடுச்சு, ஆல்மோஸ்ட் டேட் ஆகிடுச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் மதுரை மாநாடுக்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க, இந்த அளவு எந்த அளவுக்கு ஸ்பெஷாலிட்டி இருக்க போது? நான் ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஹவர் கிட்ட தலைவரோட ஸ்பீச் இருக்கும். இந்த வாட்டி இன்னும் பவர்ஃபுல்லாக அந்த மாநாடு ஸ்பீச்சை இன்னும் நம்மளால் முடியல, அந்த ஸ்பீச்சு முடிஞ்சு இன்னும் அந்த தாக்கத்துலேருந்து நம்ம வெளியே வரல. ஸோ ரெண்டாவது மாநாடுன்னும் போது கண்டிப்பாக எலெக்ஷனை முன்னிட்டுன்னும் போது மிகப்பெரிய லெவலில் பெருசாக இருக்க போது. ஸோ நீங்கள் அதை பற்றி எப்படி எதிர்பார்க்குறீங்க? நிறைய பேர் எனக்கு லிஸ்ட்டு வந்தோன்னா வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தீங்க மெசேஜ் வழியாகவும் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம். அவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது நம்மளோட உழைப்பு தான், உழைப்பால் தான் இது வரைக்கும் நம்ம வந்திருக்கோம். ஸோ மாநாடு சிறப்பாக அமைய போது. இன்னும் நிறைய அப்டேட்ஸ் மாநாடை பற்றி, அங்கே நடக்கிற நிகழ்வுகள், இப்போ பைப்பை பற்றி உங்களுக்கு தெரிய வந்தது, வாட்டர் பாட்டில் பற்றி தெரிய வந்தது, அந்த சேஃப்டியை பற்றி தெரிய வந்து நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இன்னும் நிறைய லிஸ்ட்டு கேட்டிருக்கேன், என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன இருக்க போகுதுன்ட்டு. ஸோ அது எல்லாம் வந்தோன்னா ஒரு முழுமையாக மாநாடை பற்றி ஒரு மாநாடு டூ பாயிண்ட் ஓவை பற்றி ஒரு முழுமையான வீடியோ போடுறேன். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு மாநாடு எதிர்பார்க்குறீங்க, இது எந்த அளவுக்கு இருக்கும்? எனக்கு தெரிஞ்சு இந்தியாலையும் தமிழ்நாட்டிலையும் இது வரைக்கும் யாரும் போடாத அளவுக்கு ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங்காக இருக்க போது. சினிமா துறையில் மட்டும் நம்ம நம்பர் ஒன் கிடையாதுங்க, அரசியல்லையும் நம்ம நம்பர் ஒன்னாக தான் இருக்க போகிறோம், இருந்துக்கிட்டே இருக்க போகிறோன்றதை சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவர் தளபதியை பற்றியும் உயிர் உள்ளவரே பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.